எப்ப அது அழுக்கே போய் தொலைய மாட்டேங்குது. எங்கிட்ட போய் வேலைக்கு போறீங்களா இல்லை புரண்டு படுத்து தூங்கி எந்திரிச்சு வரானுங்களான்னு தெரியல. அழுக்குனா அழுக்கு எம்மா, உங்க வீட்டு அழுக்கு இல்லை, எங்க வீட்டு அழுக்கு இல்லை. எவ்வளவுதான் நம்மளும் துவைச்சு தொலையிறது. தோட்டத்தில் போய் துணியை துவைச்சிருந்துருக்கலாம். நமக்கு இங்கே வேலைக்கு போகும், தோட்டத்துக்கும் போகிறதுக்கு நேரம் இல்லை. வீட்டில் ரெண்டு பேரும் தின்னுட்டு தின்னு சாவுற ஆளுக, ஒரு துணிமணியை கூட துவைக்கிற மாட்டேங்கிற ஆளுக. இவளுகளுக்கு நான் பிள்ளையா பிறந்திருக்கேன் பாரு வேலை செய்யறதுக்குன்னே. ஏன் உள்ள இருந்து துணியை எடுத்துட்டு வந்து தொலைங்கல துவைக்கிறதுக்கு? துவைக்கிற நேரத்தில் எடுத்துட்டு வந்து போடுறது கிடையாது. மற்ற நேரத்தில் வந்து எடுத்துட்டு வந்து போட்டீங்க மொத்தத்தையும் தூக்கி வெளியே வீசி போடுவேன் பார்த்துக்கோங்க.
பாத்தியாமா, இதே மாதிரி தான் உன் மாமியார் உன்னைய வாழவே விடுறது இல்ல.
ஆமாம்மா, இப்படியே தான். நான் மட்டும் சிரிச்சு அவர் கூட சந்தோஷமா பேசிடக்கூடாது, அப்படியே குரங்கு மாதிரி ஆயிடும் மூஞ்சு. ஆனால் இவங்க புள்ள மட்டும் அவங்க மாப்பிள்ளை கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசலாம்.
பசிக்குது, ஏதோ சோறு எதுவும் பொங்குனீங்களா இல்லையா?
உன் பொண்டாட்டி என்ன பண்றா சமைக்காம கூட?
பசி வேற மனுஷனுக்கு உசுரே போகுது. சோறு குழம்பு ஆக்காம என்னதான் பண்றீங்களோ போங்க.
என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. வெளியே நான் போய் பாக்குறேன். வெளியே போய் புரணி பேசுறதுக்கே நேரம் சரியா போயிருது இவளுக்கு.
என்ன இது, இந்த தண்ணி தான் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு அரிசியா கரிசியா போட்டு தொலைஞ்சிருந்தா கூட சோறு பொங்கி ஒரு கஞ்சையாவது கரைச்சு குடிச்சிருக்கலாமே. இப்படி என்ன வீட்டுல வேலை விட்டு பார்க்க மாட்டேங்கிறாங்க. நீ செய்ய நான் செய்யணும் போட்டி போட்டுக்கிட்டு இருந்தா அந்த குடும்பம் உருப்படுமா, வேலைங்குமா? யார் வீட்லயாவது இப்படியா நடக்குது? வேலைக்கு போயிட்டு வந்து ஆம்பளைக்கு ஒரு ரூபா சோறு போடுறது இல்ல. ஆனா குடிக்கிறேன் குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு என்னையவே சொல்லுது. வீட்டுல சோறு போட்டா நான் எதுக்கு போய் குடிக்கிறேன்? சோறுன்னு கேட்கும் போது போடாதனால தான் நமக்கு பைத்தியம் பிடிச்சிருது, அதை நம்ம போய் குடிக்கிறது. இல்லைன்னா இப்ப வேணும்னு குடிக்கிறது நான் என்ன பைத்தியமா? என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஏடி துணி துவைக்கிற நேரம் அடியுது. பையன் பசி பசின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒரு சோறு பொங்க வேண்டிதானே, ஒரு குழம்பு வைக்க வேண்டிதானே? அதை விட்டுட்டு துணி எடுத்து போட்டு உக்காந்துட்டு இருக்க. மணி 9 ஆகுது. நாடகம் போட்டாண்டி சிறகடிக்க ஆசை. என்னாடி பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
இங்கே இருங்க, துணி ஒரு வாரமா துவைக்கல, ஊருப்பட்ட துணி குவிஞ்சு போச்சு. நீங்களும் துவைக்க மாட்டீங்க, உங்க மவளும் துவைக்க மாட்டா. இந்தா என் வீட்டில் நான் பெற்றிருக்கேனே ரெண்டு, அது ஒன்றும் செய்யாது. நீங்க பெத்ததும் ஒன்றும் செய்யாது. துணியை மலை மாதிரி கூச்சி போட்டா ஊர்ல வந்து துவைச்சு போடுவாங்களோ?
வாயிலன்னு வையே, உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும்.
என்னை தூக்குது இல்லை தூக்காம கூட போகுது. நான் தான் இங்கே வேலை பார்க்குறேன். வீட்டில எல்லாம் நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தானே உக்காந்துருக்கீங்க. ஆ, வந்த மனுஷன் பசின்னு சொல்லுவாருன்னு ஒரு சமையல் வேலை எதுவும் பார்க்கலாம்ல. டிவி எந்நேரம் மாட்டு தானே பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்கீங்க ரெண்டு பேரும்.
இங்க பாருடி, ஏன் கூட போட்டி போட்டுக்கிட்டு இருக்காத. நான் வயசான காலத்துல இனிமே நான் சமைச்சு சாப்பிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? வயசான நேரங்காலமா சாப்பிட்டு வைக்கணும்ன்ற ஒரு அக்கறை வேணாம்.
இருக்கிற கோவத்துல துணியை அடிச்சு துவைக்கிற மாதிரி காலை ரெண்டையும் தலைகீழ அடிச்சு அப்படியே துவைச்சு போடுவேன். ஓடி போயிருங்க.
ஆத்தாடி, சண்டால சிரிக்கி செஞ்சாலும் செஞ்சு போடுவாளே.
வந்துட்டாங்க இப்பதான் ஆடிக்கிட்டு.
ஏமா தண்ணி கொதிச்சுக்கிட்டு கிடக்குது, அதுல அரிசியை கிரிசியை போட்டு விட வேண்டியதானே?
என்ன எனக்கெல்லாம் அடுப்புல எல்லாம் சமைக்க தெரியாதுண்ணே. என் வீட்லயே என் புருஷர் தான் சமைப்பாரு. நான் சும்மா இருப்பேன். என்னாலெல்லாம் அதெல்லாம் முடியாதுண்ணே.
ஏன்னா அடுப்படியா எரிக்க சொன்னாங்க, கொதிக்கிற தண்ணியில அரிசியை கழுவி போட தானே சொல்லுது. அவ என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஐயோ, உன் பொண்டாட்டி துணி துவைச்சுக்கிட்டு இருக்காடா.
துணி துவைச்சுக்கிட்டு இருக்காளா? துணி துவைக்கிற நேரமா இது?
ஐயோ எப்பா, உன் பொண்டாட்டி கிட்ட எல்லாம் மனுஷன் வாயை கொடுத்து பேச முடியாதுப்பா. அவ நம்மளையே அந்த கிளி கிளிப்பா. அவகிட்ட போய் நான் என்னத்தை கேட்கறது? நீ வேணா உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லு, என்ன ஆளை விட்டுறப்பா.
நீயும் சமைக்க மாட்ட, நீ கேட்டா எனக்கு மூட்டு வலி முழங்கால் வலின்னு. அவ துணி எடுத்து போய் உட்காந்துக்கிட்டோம். மனுஷன் வீட்டுல இருக்கணுமா இல்ல போய் சேரணுமான்னு தெரியல. கூலி கொடுத்து தொலைஞ்சிருந்தாங்கன்னா கூட நான் போய் கடையில வாங்கி தின்னுட்டு வந்திருப்பேன். அங்கேயும் போக முடியல.
அண்ணி துணி துவைக்கிறாங்கன்னா என் துணியை கொண்டு போய் போடுமா.
ஏண்டி அப்படியே பிறந்த புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன், எட்டிக்கிட்டு உதச்சேன்னு வையி அப்படியே விழுந்து போடுவ பாத்துக்க. இப்பயே போய் சமடி வைடின்னு சொன்னதுக்கே காலை பிடிச்சி தலையில அடிச்சு போடுவேன்ற. இதுல மறுபடியும் மேற்கொண்டு போய் நான் துணி எடுத்து போட்டேன்னு வச்சுக்க, அவ சொன்னதை நிஜமா செஞ்சே காட்டி போடுவாடி.
ஏம்மா உன் மருமக தானே உன்னை திட்டுது, ஊரில் உள்ளவங்கள திட்டுறாங்க. துணியெல்லாம் கிடக்குமா, எடுத்து போடுமா, துவைச்சு போடட்டும்.
ஏண்டி என்ன படுத்துற?
போம்மா.
ஐயோ ராட்சசி ஆட்டம் கட்டிடுவாளே இப்ப. எம்மாடி
என்ன
அம்மா, இந்த துணியும் துவைக்கணுமா? இங்க வைக்கவா?
என்ன யாரோடது?
புள்ளையோடதுதான்.
உள்ள தெரியும். உங்க பையன் பாவாடை சட்டை இல்லாம போட்டுக்கிட்டு இருக்கான், இல்ல பேண்ட் சுடிதார் மாட்டிக்கிட்டு திரியிறாரா?
இல்லம்மா புள்ளம்மா.
வீட்டுல ஒரு வேலை வெட்டி செய்யக்கூடாது, இங்க வந்து உக்காந்துக்கிட்டு என் உயிரை எடுத்து தொலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. துணி கூட துவைக்க முடியாதா? போட்டுக்கிற துணியை கூட துவைச்சு முடியறதுக்கு என்ன? வச்சுட்டு போங்க.
சரிம்மா.
ஒலை கொதிச்சிருச்சுன்னா அரிசியை கழுவி போடுங்க. அதுல
மூட்டு வலிமா எனக்கே, குனிஞ்சு நிமிர முடியல.
நம்ம பேசுறதுன்னா ரெண்டு பேத்துக்கு எந்த வழியும் வராது. மற்ற நேரத்துல எல்லா வழியும் வரும். நான் வேலையை முடிச்சுட்டு வந்து தான் சோறு பொங்குவேன். அது வரைக்கும் எல்லாம் பட்னியா இருங்க. 1 மணி ஆனாலும் சரி, 2 மணி ஆனாலும் சரி. என்னம்மா உன் மருமக துணி துவைக்குதா என்னம்மா?
துவைக்கிறேன்னு சொல்லிட்டா.
எடுத்துட்டு போய் வச்சா அவங்க துவைப்பாங்க. எடுத்துட்டு போய் வைக்க உனக்கு வலிக்குது. மருமகள் வேலை செய்ய வலிக்குது. நான்லாம் என் வீட்டில் எம்பிட்டு வேலை பார்ப்பேன் தெரியுமா?
அட போடி. நீ சொல்றதும் ஒண்ணு, காத்துல எழுதுற காவியமும் ஒண்ணு, ரெண்டு ஒருத்துக்கும் பிரயோஜனம் இல்லை.
சாப்பிடுங்கா, வேண்டாம் வேண்டான்னு சொன்னா எப்படி?
டெய்லியும் எனக்கு காய்கறியே சாப்பிட முடியல.
என்னம்மா பண்றது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சரியா?
எங்கள் வீட்டிலலாம் எனக்கு டெய்லியும் கவிச்சு ஏதாவது ஒன்று இருக்கும். இங்கே டெய்லியும் காயே சாப்பிட்றதா இருக்குது. இதுலேயும் இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஏதோ டெய்லியும் வணக்கிற ஈஸியான வேலைன்னு அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு ஆறுமுகம்.
எம்மாடி, இது கூட இல்லாம எத்தனையோ நாள் நான் பட்னியா இருந்திருக்கேன் தெரியுமா? இவ்வளவு தூரம் செஞ்சிருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோவே. நாளைக்கு எதுவும் நான் காசு வாங்கி நான் உனக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன். இன்னைக்கு எதுவும் காசு கொடுத்தாங்கன்னா ஏதாவது எடுத்துட்டு வந்திருப்பேன். இன்னைக்கு காசு எதுவும் கொடுக்கலமா. மேஸ்திரி அண்ணனுக்கிட்டையாவது கொடுப்பாங்க, அவங்ககிட்ட இருந்தாவது கைமாத்தா வாங்குவோன்னு பார்த்தேன், அவர்கிட்டயும் இல்லைன்ட்டாரு.
ஷோ, என்னால் சாப்பிட முடியல ஆறுமுகம். டெய்லி ஒன்றே சாப்பிட்றதா இருக்கு. இல்லைன்னா தக்காளி வணக்கிறேன், இல்லைன்னா இது.
வேணும்னு பண்ணலாமுதா, நிஜமா இருக்கிறதானமா நான் வாங்கிட்டு வரேன். சரி, நாளைக்கு உனக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்து சமைச்சு தரேன் சரியா? நாளைக்கு சிக்கன் மட்டன் ஏதாவது எடுக்கலாம்.
எனக்கு சோறு வேண்டாம் ஆறுமுகம்.
இந்த நேரத்துல நான் எங்கம்மா போறது, யார்கிட்டன்னு போய் கேட்கறது?
அன்னைக்கு மாதிரி நீ யார்ட்டையாவது கந்துக்கு வாங்கிட்டு வந்தாலும் அந்த மாதிரி வாங்கிட்டு வா.
அம்மா கறி திங்கிறதுக்கு போய் 8000 10,000 வாங்க முடியுமாமா? முதல்ல வாங்கின முத கந்தை முதல்ல ஒழுங்கா கட்டணும், அதுக்கப்புறம் தானே மறுபடியும் தருவாங்க. இன்னும் அதுவே இன்னும் முத கந்து இன்னும் கட்டலை, இந்த வாரத்துல இருந்து கட்டணும். புரிஞ்சுக்கம்மா. என்னாலேயே புரிஞ்சுக்க சரியா? நாளைக்கு ஏதாவது பண்ணி தரேன்.
ஓ.
சரி, ஒன்றும் இல்லை, சாப்பிடு.
ம், ம், ம்.
என்னாச்சு?
ம், உமுட்டுமா இருக்கு.
சரி எந்திரி எந்திரி எந்திரி. நல்லா தான் இருந்துச்சு, ஏன் இப்படி ஒமட்டுறான்னு தெரியலையே. ஏய் ஏய், ஓரமா போய் வாந்தி எடுக்கிறத விட்டுட்டு இங்கேயே வாமிட் பண்ணிட்ட.
ஆத்தாடி, என்ன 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 ஆச்சு? என்னம்மா என்னம்மா ஆச்சு?
சாப்பிட்டுட்டு இருந்தோங்க்கா, சாப்பிட சாப்பிட வாமிட் வந்துருச்சு.
என்ன வாந்தி எடுக்கிற அளவுக்கு என்னடா தம்பி அப்படி அந்த பிள்ளைக்கு செஞ்சு கொடுத்த?
இங்கக்கா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வணக்கினேன்.
அது வணக்கி சாப்பிட்டதுக்கு வாந்தி வருதா?
ஆமாங்க்கா.
சாப்பிடும்போது அருவருப்புப்படாம சாப்பிடணும், இல்லைன்னா இந்த மாதிரி தான்.
இல்லைங்க்கா, கறி குழம்பு கேட்டா இந்த நேரத்துல போய் எங்க கறி கிடைக்கும்? அதான்.
நல்லா இருக்குடி அம்மா. 24 மணி நேரமும் கறியும் குழம்புமா தின்னா என்ன பண்ணுறது? பொழப்பு எங்கிட்டு போகிறது? சம்பாதிக்கிற சம்பாத்தியம் கறிக்கே போயிடுச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் சோத்துக்கு சிங்கி அடிக்க வேண்டித்தான். ஒரு நல்லா வல்லு வதக்குன்னு தின்னுப்புட்டு அடுத்த நாள் ரோட்டில் உட்காந்துக்க வேண்டித்தான். இப்படியெல்லாம் வாங்குற சம்பளத்தில் கறி எடுத்து தின்னோன்னு வையி, காலத்துக்கும் முன்னேற முடியாது. சொந்த வீடெல்லாம் கட்டவே முடியாது. வாடகை வீட்லயே இருந்து காலம் முழுக்க ஓட்டிடலாம்னு நினைக்கிறியா? புள்ள குட்டின்னு பிறந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் எங்க போவீங்க?
அமுதா அமுதா.
பேச பேச போய்கிட்டே இருக்கிற என்ன ஐயா இது?
அக்கா இல்லைங்கக்கா, கூட்டி அள்ளிடுறேங்க்கா.
கூட்டி அள்ளுறதுக்கு என்ன, நான் மண்ணள்ளி போட்டேன்னா நான் கொஞ்ச நேரத்தில் கூட்டி அள்ளி போடுவேன், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உன் குடும்ப சூழ்நிலை என்னன்னு தெரிஞ்சுதானே அந்த பிள்ளை வந்துச்சு. வந்தவனையெல்லாம் சரி சரின்ட்டு இப்போ கறி வேணும் கவிச்சு வேணும்னா என்ன பண்ணுறது?
அக்கா அவங்க வீட்டில் சொகுசாக வாழ்ந்துட்டாங்க, நினச்சோனையும் அவங்க வீட்டில் கறி எடுக்கிறது வைக்கிறதுன்னு எல்லாம் பண்ணுவாங்க.
நினச்சோன்னு கறி எடுக்கட்டும் இல்லை ஆடை இருக்கட்டும், அது பிரச்சனை கிடையாது. உன்னைக்கு ஒன்றுமே இல்லைன்னு தெரிஞ்சு வந்தவ இப்போ அது வேணும் இது வேணும்னா புருஷன் காசுல 10 ரூபாய் செலவு பண்ணிட்டு 20 ரூபாய் மிச்சம் பண்ணுறது தான். நீ சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை அவகிட்ட தானே கொடுக்குற, இல்லை நீயே தனியாக எதுவும் செலவு பண்ணுறியா?
அப்படியெல்லாம் இல்லைங்கக்கா.
சரி சரி, அவ வேற உள்ள ஓடுனா என்ன ஏதுன்னு போய் பாரு, நான் அள்ளி போட்டுக்கிறேன்.
ஆ சரிங்கக்கா.
இதுங்கெல்லாம் முன்னேறது கஷ்டம்தான். சொகுசாக வாழணும்னு நினச்சா முடியுமா? அப்பன் பங்களா வீடு மாதிரி கட்டி போட்டிருக்கானே, அங்கே இருந்து குப்பை கொட்ட முடியல. இங்கே வந்துட்டு அது வேணும் இது வேணும் அது வேணும் இது வேணும்னு. இந்த மாதிரிலாம் நான் அந்த காலத்தில் என் புருஷங்கிட்ட கேட்டேன், உடனே போட்டு உங்கள் அப்பா வீட்லேயே உட்காந்து தின்னு புடு இருடி அப்படின்னு அனுப்பி விட்டுருப்பது. இல்லைன்னா இப்படி நான் ரெண்டு வீட்டை கட்ட முடியுமா? ஒரு வீட்டை வாடகைக்கு விட முடியுமா? நான்லாம் ஒரு ரூபா கஞ்சி குடிக்கணும்னா கூட கணக்கு போட்டு குடிப்பேன். இது கறி கஞ்சி கேட்குது. கறி கஞ்சி எங்கிட்டு போட்டான்னு தெரியலையே.
அந்த விளக்கு
இந்த மனுஷன் எடுத்தா எடுத்த இடத்துல வச்சு தொலைய மாட்டான். இதை தேடி ராவி எடுக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிரும்.
அமுதா, இப்ப எப்படி அமுதா இருக்கு?
கம்முன்னு போ அங்கிட்டு.
நான் என்ன பண்ணேன் அமுதா?
உன்கிட்ட சொல்ல சொன்னாங்களா நான் கறி வேணும் அது வேணும் இது வேணும் அவங்கள்ட்ட கேட்டேன்னு சொல்ல சொன்னாங்களா? உன்னால முடிஞ்சா வாங்கி கொடு, இல்லையா நான் பாட்டுக்கு இருக்கேன். அதை விட்டுட்டு 4 பேர் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்க. அவங்க என்னமோ எனக்கு வாங்கி போடுற மாதிரி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க.
அமுதா அமுதா, காதலுக்கு இது விழுந்துற போது அமுதா. நம்ம வாடகைக்கு இருக்கோம், நம்ம சொந்த வீடு இல்ல, புரிஞ்சுக்கோ.
அதுக்குன்னு அவங்களாம் வாய்க்கு வந்தபடி பேசுவாங்களா? என் வீட்டில் நான் எப்படி இருந்தேன்னு உனக்கே தெரியும் தானே. எங்கள் வீட்டு வேலைக்காரவங்களுக்கே நாங்கள் சாப்பாட்டில் கறி போடுவோம். அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி என்ன இப்படி பேசலாம்? அவங்க யார் முதல்ல எனக்கு?
கோவப்படாத அமுதா, புரியுதா? கோவப்படாத சரியா? அவங்க ஏதோ தெரியாம பேசிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. நான் இனிமே டெய்லியும் உனக்கு கறி வாங்கிட்டு வந்து போடுறேன் சரியா?
எதுக்கு இப்படி ஊரில் உள்ளவங்கள்ட்ட சொல்லி காட்டுறதுக்கா? எனக்கு கறியும் வேணாம், ஒரு கன்றாவையும் வேணாம், என்னை ஆளை விடு.
என்ன அமுதா இப்படி கோவப்படுற? அவங்க பேசுனதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நான் ஏதாவது உன்னை சொன்னனா வச்சனா?
தயவு செஞ்சு என்னை ஆளை விடு, என்னை நிம்மதியாக விடு சொல்லிட்டேன். இல்லைன்னா நான் கத்திடுவேன். என் வீட்டில் இருந்திருந்தா என்னை தங்க தங்கமாக தாங்கியிருப்பாங்க. கேட்டதெல்லாம் உடனே உடனே வாங்கிட்டு வந்து எங்கள் அப்பா கொடுப்பாரு. ஆனால் இன்னைக்கு என் நிலமை ஒரு கறிக்கு கூட நான் கெஞ்சிக்கிட்டு நிற்கிறதா இருக்கு. நான் அப்படியே இருந்திருக்கணும், பைத்தியக்காரத்தனம் பண்ணிட்டு. எங்கள் அப்பா வெளியே போயிட்டு வரும்போதெல்லாம் எது வேணும்னாலும் கேட்டு கேட்டு வாங்கிட்டு வருவார். என் அண்ணனுக்கு வாங்கி கொடுக்குறாரோ இல்லையோ, எனக்கு அவ்வளவு செய்வாங்க. எங்கள் அம்மா ஒரு நாள் என்ன ஒரு வார்த்தை பேசினதில்லை. எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்க வைக்கணும் அவ்வளோ செய்வாங்க. எல்லாத்தையும் விட்டு ஒதுக்கிட்டு உனக்காக வந்தேன். மணி இப்போ 9:30 பக்கம் இருக்கும். இன்னும் இந்த புள்ள வேலை விட்டு வரல. இந்த மனுஷனு எந்த அக்கறையும் இல்லாமல் இருக்கான். நான் வீட்டில் ஒன்று பெற்று வச்சது எந்த அக்கறையும் இல்லாமல் போன நோண்டிக்கிட்டு தெரியும். இன்னும் அந்த பிள்ளைய ஆளை காணாமே. ஐயோ ஆண்டவனே, எங்கிட்டு போனா? எப்பயும் 8 மணிக்கெல்லாம் வந்துடுவா. இன்னைக்கு 1.5 மணி நேரம் அதிகமாகி போச்சு. அந்த சிமுரனோட பையன் கூட நேரமாக வந்துட்டானே, அவனோட தான் இந்த பிள்ளையும் வேலை செய்கிறான். நம்ம வேற அவகிட்ட பேசவும் மாட்டோம்னு நம்ம பேசுறது இல்லை. ஐயோ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே ஆண்டவனே. பெத்த வயிறு பற்றிக்கிட்டு எரியுது.
ஃபோன் அடிப்போமா? பேசக்கூடாது, நம்ம அவகிட்ட பேசவே கூடாது. இருந்தாலும் புள்ள காலம் வேற கெட்டு போய் கிடக்குது. பொம்பளை பிள்ளைங்க வெளியே போயிட்டு வீடு வர வரைக்கும் அடி வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கிறதா இருக்குது. இந்த மனுஷன் போயிட்டு வரலாம். ஐயோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. அப்பாடா, இன்ன வரைக்கும் பிள்ளைய காணான்ட்டு இருந்தேன். இப்போதான் போன உசுரே திரும்ப வந்துச்சு. ஐயோ என்னது, என்னென்னமோ கொண்டு வந்திருக்கா.
ஏய் இங்கேயே நிறுத்திடு வித்யா, இறங்கிக்கிறேன். இரு இரு, சிலிண்டர் எடுத்துட்டு வரதுக்கு அப்பா வர சொல்கிறேன்.
ஆ ஓகேடி, நான் வெயிட் பண்ணுறேன் போ.
மா உள்ள வா. ஏம்மா உள்ள வாம்மா, உனக்காக தான் கேஸ் அடுப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம். ஆன்ட்டி சொல்லுமா வித்யா கண்ணு. ஆன்ட்டி உங்கள் பொண்ணு உங்களுக்காக இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கா, எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கீங்க? ஒன்றும் இல்லைம்மா, நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன சந்தோஷமே இல்லையா? எம்புட்டுமா இதுக்கெல்லாம் செலவானுச்சு? அது ஒரு 5000 ரூபா. இதுக்கு முன்பணமாக 5000 கட்ட சொன்னாங்க, 5000 கட்டினோம். மொத்தமாக சேர்த்து ரெண்டுக்கும் 10,000 ரூபா ஆகிப்போச்சு. 10,000 ரூபாயா? எதுக்கு அம்புட்டு செலவு பண்ணிக்கிட்டு? இந்த வீட்டில் விறவடுப்பு இருக்குல்ல, அப்போ யார் அவகிட்ட இதெல்லாம் கேட்டால் இதை வாங்கிட்டு வந்துட்டு செலவு பண்ணிக்கிட்டு கிடக்குறா? ஆமாம், இப்போ பார்க்கும்போதெல்லாம் அடுப்பை ஊதாங்குழல வச்சு ஏதோ புல்லாங்குழல் ஊதுற மாதிரி ஊது ஊதுன்னு ஊதிக்கிட்டு இருக்கீங்க. அதான் வாங்கணும் வாங்கணும்னு ஒரு இது முடிவு பண்ணா, அதான் ஆஃபீஸில் அட்வான்ஸ் 10,000 ரூபா கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கா. கட்டின புருஷன் கூட இன்ன வரைக்கும் நான் கஷ்டப்படுறதை யோசித்தது கிடையாது. நேரத்துக்கு சோறை போட்டால் போதும்னு நினைப்பார். என் புள்ள நான் கஷ்டப்படுறேன்னு அடுப்பு வாங்கிட்டு வந்திருக்காளா? அம்மா அங்கே பாருமா, உன் பேத்தி என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கா.
ஏய் என்னடி இவ்வளோ நேரமா வேலை விட்டு வரதுக்கு கையில் என்னது? Gas stove. Case அடுப்பா? ஏண்டி உங்க ஆத்தா சமைச்சு போற அழகுக்கு கேஸ் அடுப்பு தான் ஒன்று குறைச்சல், வேற அடுப்புல ஒன்றும் கிழிக்க முடியல.
என்ன 3 அடுப்பா இல்லை 4 அடுப்பு வச்சதா?
2 அடுப்பு வச்சது.
ஆஹா, எம்புட்டு வேலை?
நல்லா பிராண்டடாக இருக்கணும்னு தான் 5000 ரூபா போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
5000 போட்டதுக்கு 4 அடுப்பு வச்சதே வாங்கி வந்துருக்கலாம். ஒன்று வாங்க போகிறதா இருந்தால் எங்ககிட்ட சொல்லிட்டாவது வாங்கணுமில்ல. நானாவது நல்ல கடையாக பார்த்து கூட்டிகிட்டு போயிருப்பேன்ல.
இது மட்டும் வாங்கிட்டு வந்து என்னைக்கு அடுப்பு கேஸ் வாங்கி சமைக்கிறது? அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏய் எரும மாடே, டேய் உன்கிட்ட தான்டா.
என்ன?
இங்க பாரு, வெளியே கேஸ் சிலிண்டர் இருக்கு, அதை போய் எடுத்துட்டு வா போ.
நானே சும்மா இருக்கேன், டென்ஷன் படுத்திக்கிட்டு நானே பசி மயக்கத்துல இருக்கேன்.
இவன் ஒரு வேலை வெட்டிக்கு லாக்கி இல்ல. இப்படியே இருப்பானுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டிக்கு புழுக்க வேலை பார்ப்பானுங்க. அப்பா அப்பா, வெளியே சிலிண்டர் இருக்கு, அதை எடுத்துட்டு வாங்கப்பா.
என்னம்மா?
உள்ள வச்சு இதை சமைக்கிறதுக்கு இதை பற்ற வைக்கலாம்.
கேஸ் அடுப்பா? உங்க ஆத்தா சமைக்க சமைக்க இதுதான் குறைச்சல்.
அப்பா, அம்மா அடுப்பு வேலையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு வெளி வேலையும் பார்த்துக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நீங்க தான் இதை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும் முதல்லயே. நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தா குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? போய் முதல்ல எடுத்துட்டு வாங்க அதை. பாத்தியாடா, எல்லாம் உன் பொண்டாட்டி ட்ரைனிங், அப்படி ட்ரைனிங் கொடுத்து பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கா. அதான் பாரு எவ்வளோ திமிரு பேச்சு பேசிட்டு போறான்னு.
ஸோ இதை வேற போய் தூக்கிட்டு வரணுமா?
சிலிண்டர் விலை வைக்கிற விலைக்கு இதெல்லாம் தேவையாம்மா அவங்களுக்கு?
ஏண்டி எம்பிட்டு வேலை?
எங்களுக்கெல்லாம் 2 மாதத்துக்கு ஒருக்கா வாங்குவோம் சிலிண்டரு. 1000 ரூபா 1100 ரூபா கட்டணும் தெரியுமா?
ஆத்தாடி, 2 மாசத்துக்கு ஒருக்கா 1000 ரூபா 1100? அப்போ ஒரு மாசத்துக்கு நான் 500 ரூபாயா? ஐயோ, விறகு வாங்கினா கூட அந்த அளவுக்கு வராதுடி. போய் காட்டில் ஓடிச்சிட்டு வந்தா அது அது ஓடும் ஒரு மாசத்துக்கு 2 மாசத்துக்கு. இது என்ன இப்படி சொல்ற?
இதுல எல்லாம் தண்ணி காய வச்சு குளிச்சேன்னா டக்குன்னு ஆகிடும். ஆனால் சீக்கிரம் கேஸ் தீர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் விறகுடுப்பில் தான் சமைக்கிறதா இருக்கும்.
ஆத்தாடி ஆத்தா, இதெல்லாமா இருக்குது?
என் வீட்டுக்காரு வீட்டில் உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறாரு. நான் கேஸ் வாங்கி போட்டு எல்லாம் சமாளிச்சிருவேன். இங்கே யார் என்ன பண்ணுவா? எதுக்கு இது இங்கே? ஆ
ஆமாடி, இவ கேஸ்ல சமைக்கிறேன்னு டக்கு டக்குன்னு சமைச்சு போடுவா. அதுக்கப்புறம் டக்குன்னு கேஸ் தீர்ந்து போச்சுன்னா அப்புறம் கேஸ்லன்னு சொல்லிட்டு சமைக்காம உட்காந்துருப்பா. இதெல்லாம் ஆகிற காரியமா? ஒரு 2 மாசத்துக்கு 1000 ரூபானா அங்கிட்டு ஒரு வருஷத்துக்கு 6000 ரூபா. ஆத்தாடி ஆத்தா, 6000 ரூபாயா? இதெல்லாம் வேலை எத்த வேலை, இதெல்லாம் சரி வராது. இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம்.
எம்மா தூக்க முடியல, கனமான கனமா இருக்கு.
ஏம்மா ஒரே நாளில் யாருமே சிலிண்டர்லாம் கொடுக்க மாட்டாங்கம்மா. எப்படிம்மா அந்த பிள்ளை சிலிண்டர்லாம் வாங்குனுச்சு?
என்னடி சொல்ற, ஒரே நாள் தரமாட்டாங்களா?
ஆமாம், அதெல்லாம் எழுதி போடணும், அப்போ தான் கொடுப்பாங்க. இவளுக்கு மட்டும் உடனே கொடுத்துருக்காங்க.
என்னன்னு தெரியலையாடி. அம்மா, எம்மா எம்மா, அடுப்பு பற்ற வைக்கணும் வாமா. அம்மா வாத்த ரொம்ப தான் பிக்கவு பண்ணி எடுத்துரிவா. அது சரி, சிலிண்டர்லாம் ஒரே நாள் தரமாட்டாங்களாமே, என்ன பண்ணுன அதுக்கெல்லாம்? அது எதுக்கு உங்களுக்கு? ஏண்டா சிலிண்டர் வாங்க அடுப்பு வாங்கலாம், இந்த பிள்ளைக்கு ஏதுடா காசு? இதெல்லாம் ஒரே நாள் தரமாட்டாங்களாமே, எப்படி இந்த பிள்ளை வாங்குனுச்சு?
ஏ ஏ ஏ ஏ ஏ சிலிண்டர் வந்துருச்சுல்ல, அடுப்பை பத்த வச்சு சமைக்க வேண்டியதானே?
பெரிய விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எப்படி பேசிட்டு போறான் பாரு. இங்க பாருங்க, என்ன ஏதுன்னு தெரியாம வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, வாயை தச்சு போடுவேன்னு சொல்லிட்டேன். ஒருத்தி என்னன்னா காலை பிடிச்சி தலையில அடிச்சு போடுவேன்றா, இன்னொருத்தி என்னன்னா வாயை பிடிச்சி தச்சு போடுவேன்றா. இவளுகளுக்கு முத்தியில வாழ்றது பெரும் பாடு போலயே.